தானே ஐயா? கிளிப்பு அதான். கிளிப்பு. இதுகள் ஐயா, இதுதான் கூட வேண்டது.
அது 200 ரூபா.
200 ரூபா. ஆ, ரைட், ரைட், ரைட். இதுகள் என்ன ப்ரைஸ் ஐயா?
அது 200, சின்ன 200, மற்றது 350.
இதுகள் என்ன ப்ரைஸ்?
அது 200 ரூபா.
200. இதுகள்?
அது வந்து 300 ரூபா.
இதுகள் 300.
அங்கே மேலே இருக்கிற எல்லாம் 350.
ஆ, ரைட்.
400.
கிளிப்பு காட்டையா?
அது வந்து 50 ரூபா.
50 ரூபா. அதில் பார்த்தீங்கன்னா மேலே இது டிசைனுக்கு கொடுக்குறதா இல்லைண்ணா?
வீடு வெளில தொங்க.
வீடுகள் வாங்குறது. என்ன ப்ரைஸ் வேணா இது?
இதெல்லாம் 1000 ரூபா.
இது 1000 ரூபா. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிசைன் ஒரு கார்களுக்கும் கொடுக்குறவங்க. ஒரு கார்லையும் பார்த்தீங்கன்னா ஆ, ரைட்.
600 ரூபா. அப்படி இருக்குது.
எல்லாமே ஒரு ஒரு ப்ரைஸ்லேயே இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா
இது 450.
இது 450. 450ஓட பார்த்துக்கொள்ளுங்க இங்கே. இது 400, அது அது இது 350.
350.
காய் எஸ் welcome இந்த Jaffna Boys channel. சேனலுக்கு புதுசாக நான் மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் இன்றைக்கு நல்லூர் திருவிழா மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில தான் வந்திருக்கிறோம். இந்த கடையில மெயினாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் இந்த தோடு ஐட்டம், மற்றது மாலைகள், காப்புகள், இந்த ஏராளமான பொருட்கள் இருக்குது. இதுதான் இது சம்மந்தம் தான் வீடியோ இருக்க போகுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா வணக்கம். ஐயா, என்ன பேர்?
வடிவு.
வடிவு. இப்போ நான் இங்கே இப்போ இந்த கடையில் மெயினாக இப்போ என்னென்ன பொருட்கள் இருக்குது?
இது வந்து தோடு, பெண்களுக்குரிய தோடு, காப்பு.
தோடு ஐட்டங்களும் இருக்கும். இல்ல, என்ன ப்ரைஸ் போகுது தோடு ஐட்டங்கள்?
தோடு ஐட்டம் வந்து 200 ரூபா.
200 ரூபா போகுது. எல்லா தோடுமே 200 ரூபா.
200.
எல்லா தோடுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே 200 ரூபா தான். எல்லா டிசைன்லையுமே இருக்குது.
ஓ, மூன்று ஜோடி எடுத்தா 500 ரூபாய்க்கு கொடுப்போம்.
மூன்று ஜோடி எடுத்தா 500 ரூபா. ஆ, ரைட், ரைட், ரைட். அதை விட பார்த்தீங்கன்னா கீழேயும் நல்ல டிசைன்களில் தோட்டு ஐட்டங்கள் இருக்குதோ ஐயா. நல்லூர் 24 கடை திறந்துக்கு தானே ஐயா? ஆ, ரைட். நீங்கள் கீழே கீழே பார்த்தீங்கன்னா இப்போ ஐயா தோட்டு என்ன சொன்னீங்க? மூன்று தோடு எடுத்தா?
மூன்று ஜோடி எடுத்தா 500 ரூபா.
மூன்று சோடி எடுத்தா 500 ரூபா. அதோட பார்த்தீங்கன்னா கீழேயும் காப்பு ஐட்டங்கள் இருக்குது. கீழேயும் காப்பு ஐட்டங்கள் இருக்குது. காப்பு என்ன ப்ரைஸ் ஐயா?
அது வந்து இப்போ 300 ரூபா.
இப்போ இது எது? இப்போ
இது 300 ரூபா.
இது 300 ரூபா.
பெருசு 400.
பெருசு 400. ஆ, இது 400 ரூபாயா? ஆ, ரைட், ரைட், ரைட். சுருள் காப்பு.
ஓ, இழுத்து போடுறது.
இழுத்து போடுறது. இதுகள் ஐயா?
அது 300. இந்த இருக்கு, இதுகள் 250.
இது 250. இதெல்லாம் 250 தாங்க. இதெல்லாம் இழுத்து போடுற காப்பு அதான் அது ரேஸில்.
இதெல்லாம் லேசில் பெருசாக வரும். அதான் ஐயா. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இதெல்லாம் ஐயா?
இது 250 ரூபா.
250.
இது 450.
இது
இது
இந்த இதுகெல்லாம்
இது வந்து 100 ரூபா, 150 ரூபா, எல்லா விலைக்கும்.
எல்லா விலைக்குமே இருக்கு. இப்போ இதுகளுக்கு இப்போ என்ன ப்ரைஸ்ல ஆரம்பமாகுது?
இது வந்து 150 ரூபாயில இருந்து ஆரம்பம்.
150லேருந்து ஆரம்பமாகுது. நல்ல கலர் இருக்கும் ஐயா. அரிஸ் பேண்ட் மற்றது இது அலிஸ் பேண்ட் தானே ஐயா? கிளிப்பு ஹலோ கிளிப்பு. இதுகள் ஐயா, இதுதான் கூட கேர்ள்ஸ்ன்றது.
அது 200 ரூபா.
200 ரூபா. ஆ, ரைட் ரைட். இப்படியான வெள்ளி காப்பு ஐயா?
இது காப்பில்ல.
ஆ, தோடு தோடு. அப்படியான தோடு.
அது வந்து இல்லை, இதுதான் 250, 200 ரூபா உண்டு. மூன்று சோடி எடுத்தா 500.
500. மற்றது இப்படியான இது?
அதுகளெல்லாம் 200 ரூபா.
200 ரூபா. நல்ல வியாபாரம், நல்ல கிணறு பாவிக்குமோ ஐயா?
ம்.
ஆ, ரைட். எல்லாமே 200 ரூபா. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கால நல்ல நல்ல தோட்ட ஐட்டங்கள் இருக்கு. வெள்ளி தோடு எல்லாமே உனக்கு. அதோட பார்த்தீங்கன்னா எல்லாமே வெள்ளி தோடுகள் பார்க்க நல்லா இருக்குது.
இது 150 ரூபா.
இது 150.
ஓ, மற்ற இதுகள் 250. பெருசு எல்லாமே 250.
250. ஆ, ரைட். இது ஐயா?
இது எல்லாம் 250.
இது நல்ல கலர் இருக்கு எல்லாம். இதே என்ன, இது கண்ணாடி ஸ்டைல் இருக்கும் ஐயா.
ஓ.
இது என்ன பிரைஸ்?
அது 250 ரூபா.
250. நல்ல கலர்ல இருக்கு. இதுகள்
அது 250.
இதுகள் 250. இதுகள்?
அது வந்து 200.
200. தனியா கருப்புல ஐயா.
ம்.
அவ்வளோ பார்த்தீங்கன்னா இங்கே
ஆ.
இதுகள் ஐயா எப்படியான?
அதெல்லாம் 250.
250. ஆ, right right. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கியூடேஸ் ஐட்டங்கள்.
ம்.
இதுகள் என்ன ப்ரைஸ் ஐயா?
அது 200, சின்ன 200, மற்றது 350.
இதுகள் என்ன ப்ரைஸ்?
அது 200 ரூபா.
200.
ம்.
இதுகள்?
அது வந்து 300 ரூபா.
இதுகள் 300.
அங்கே மேலே இருக்கிற எல்லாம் 350.
ஆ, ரைட்.
400.
கிளிப்பு காட்டையா?
அது வந்து 50 ரூபா.
50 ரூபா. இது செட்டாக என்ன ப்ரைஸ் ஐயா போகுது செட்டா?
செட்டாண்டு.
இது என்ன சாமான் ஐயா?
இது வந்து லிப்ஸ்டிக்.
லிப்டிக்.
ஓ.
ஆ, பேக் அடிக்கிற லிப்டிக்.
ஓ.
இது என்ன ப்ரைஸ் ஐயா?
இது வந்து ஒன்று 300 ரூபா.
ஒன்று 300 ரூபா. இல்லாட்டி செட்டாக எடுக்கிறேன்டா?
செட்டாக இருக்கிற 12 இருக்கு. செட்டாக எடுத்தால் ஓ, ஏதோ.
பார்த்து தருவீங்க. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இது இந்த மருதாணி ஐட்டங்களும் இருக்கும் ஐயா.
ஓ.
மருதாணி ஐட்டங்களும் பார்த்தீங்கன்னா இருக்கு. கேர்ள்ஸுக்குரிய மருதாணி ஐட்டங்கள். அதை விட பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இருக்குது. மேலே இருக்கிற இதுகள் என்ன?
அது லிப்ஸ்டிக்கும் இந்த இது கியூடெக்ஸ்.
கியூடெக்ஸ் எல்லாமே உள்ள. இது எல்லாமே நல்ல நல்ல டிசைன் உள்ள நல்ல கலர். எல்லா கலர்லையுமே இருக்கா?
ஓ.
இந்த இது எல்லா கலர்லையுமே இருக்கு.
தேசத்துக்கும்.
எல்லா கலர்லையுமே பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது ஐயா. இப்போ எல்லாம் ஒரு விலையா இல்லாட்டி எல்லாம் ஒரு விலை.
ஒவ்வொரு விலை. ம்.
இது வந்து என்ன ப்ரைஸ்?
அது வந்து 300 ரூபா.
இது ஒரு 300.
ம். சின்ன இருக்கு 350, இது எல்லாம் 400.
நல்ல கலரும் ஐயா.
ம்.
இப்போ இதுகள் என்ன ப்ரைஸ்? இதுகள் என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
அதெல்லாம் 400 ரூபா.
இது 400. இது இவ்வளவுமே 400 ரூபா.
ஓ, அங்கால போகும் 400.
இங்கால 400 இல்லை, எல்லாமே 400 ரூபா.
எல்லாம் எல்லாம் 400.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 400 ரூபா தான். சின்ன கல்லுக்கு இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே என்ன விலை?
எல்லாம் 100 ரூபா.
இந்த கிளிப் என்ன விலை?
100 ரூபா.
இந்த கிளிப் 100 ரூபா. 50 ரூபாய்க்கு இருக்கான கிளிப் ஐட்டம்?
50 ரூபாய்க்கும் இந்த இதெல்லாம் 350 கொடுக்கலாம்.
ஆ ரைட். அங்கே இருக்கட்டும் பாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்குது. வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பேர்?
பிரியாசன்.
இது இப்போ இது நல்லூரை முன்னிட்டு இங்கே பெண்களுக்கான காப்பு, வளையல்கள், மற்ற அதை விட பார்த்தீங்கன்னா மேக்கப் செட்டுகள் இப்படி ஏராளமான இருக்குது. 24 கடை திறந்திருக்கும்.
ஆ.
மற்றது என்ன மாதிரி இந்த இதுகளுக்கு, இந்த இடங்களுக்கு என்ன மாதிரி ப்ரைஸ் எடுக்கிறாங்க?
இந்த ப்ரைஸு 5 5 இந்த இடம் மட்டும் கோணக்கறி அந்த வழியா.
ஆ ரைட். அதுங்களுக்கு தேவையில்லை தானே. ஸோ வீடியோவில் போகிற அதையும் சொல்கிறேன். மெயினாக இப்போ என்ன
கேர்ள்ஸ் இந்த ஐட்டம், மற்ற செயின்,
கேர்ள்ஸ் இந்த காப்பு ஐட்டங்களும்
ஜிமிக்கிகள் ஆஃபர் போட்டு விற்கிறோம். இது மூன்று சோடி 500.
ஆ ரைட். அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே காப்புகள், மாலைகள், கியூட்டஸ் ஐட்டங்களும் இருக்குது.
மூன்று.
இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாங்கண்ணா, இதுக்கிட்ட வாங்க, இதுக்கிட்ட வாங்க. அண்ணா ரொம்ப பயப்படுற மாதிரி தெரியுதுண்ணா. ரைட். இது சும்மா நார்மலாக கதைக்கிற மாதிரிண்ணா. இது இந்த ப்ரைஸ்கள் இப்போ இங்கே இப்போ என்ன மாதிரி ப்ரைஸ்கள் போகுது இப்படியான தோட்டு ஐட்டங்களுக்கு?
இதெல்லாம் ஒரு சோடி 200, மூன்று சோடி எடுத்தா 500 ரூபா.
ஒரு சோடி
200, மூன்று சோடி 500 ரூபா.
ஒரு சோடி 200, மூன்று சோடி
ஆஃபர் போட்டு விற்கிறோம். மூன்று சோடி 500.
அட எல்லாம் பித்தளை தானே. பவுன் மாதிரி மினுங்குதோ வேணாம்.
மாதிரி.
இந்த சூரிய வெளிச்சத்துக்கு தெரியல, மினுங்குது நல்லா இருக்குது.
அதே மாதிரி இஞ்சால சைட்டும் அப்படித்தான்.
எல்லாமா அண்ணா எல்லாம் சோடி, ஒரு சோடி தான், ரெண்டு சோடியுமா அப்படி தான் ஒரு டிசைன்லாம் உண்டு.
அப்படி இருக்கு.
அதான் இந்த வெள்ளிலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் காப்பு தோடுகள் இருக்குது. நல்ல டிசைனாக இருக்கும் அண்ணா. அதில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல டிசைன் இருக்குது. என்ன ப்ரைஸ் இல்லைண்ணா இதை போகுது?
ஒரு சோடி 200, மூன்று சோடி எடுத்தா 500 ரூபா.
அந்த ஒரு சோடி 200.
என்ன வேண்டாம எடுக்கலாம். மூன்று சோடி.
என்னென்ன என்ன தோடுனா எடுக்கலாம்.
மூன்று சோடி 500 ரூபா.
அதான் என்ன சோடி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதோட நல்ல டிசைன்கள் இருக்குது. நல்ல தூக்கணத்தில் இருக்கும் இல்லைண்ணா.
ஓ.
அப்படியே மேலே இருக்கிற அது இல்லைன்னா
அதெல்லாம் நெக்லஸ் அடிச்ச விலை இருக்குது. இது 800, 850, 850 அப்படியா இருக்கு.
எல்லாம் ஒரு ப்ரைஸ் தானோ? இல்லை அப்படியே
ப்ரைஸ் தான் இருக்குது. அடிச்சுட்டு 650 இருக்கு.
அதோட பார்த்தீங்கன்னா இப்போ கீழே பார்த்துட்டு போவோம் மேலே. அதோட பார்த்தீங்கன்னா கீழே கீழே பார்த்தீங்கன்னா இந்த அது என்னன்னா
இது ஃபவுண்டேஷன்.
என்ன ப்ரைஸ் இது?
இது 450.
என்னது பயன்படுறதுன்னா பேஸ்ட் முகத்துக்கு பூசு கேர்ள்ஸுக்கு போட்டுருக்காங்க.
இது ஃபேஸில் கேர்ள்ஸ் ஆக்கள் போடுவாங்க.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லிப்டிக் ஐட்டம்.
லிப்டிக்கு இருக்குது.
லிப்டிக்னு ஒன்று என்ன விலைன்னா
இது வந்து 350 ரூபா.
ஒன்று 350. செட் எடுக்க போகிறோம்னா இப்போ ஒரு 10 செட் எடுக்க போகிறோம்னா என்ன மாதிரி ப்ரைஸ் தெரியும் தருவீங்களோ?
அது விலை குறைச்சி தரலாம்.
அதோட பார்த்தீங்கன்னா கூட சாமான் எடுத்தா ஏன்டா மெயினாக இப்போ நல்லூருக்கு வாராக்கள் இங்கே இந்த குறைச்சி வெளியில் விற்கிறதை விட இங்கே 100 50 ரூபா குறைவுன்ட்டு தான் இங்கே வர்றாங்க.
கூட சாமான் எடுத்தா நான் விலை குறைச்சி தான் கொடுப்பேன். ஆ ஆ
அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே காப்பு செட்டங்களுக்கு காப்பு என்ன ப்ரைஸ்னா காப்பு 500 ரூபா.
இது 500. ஆ
பட் இங்கே பார்த்தீங்கன்னா இதுகளும் இருக்கும். இதுகள் என்ன ப்ரைஸ்னா
இது 300 ரூபா கொடுக்கணும் நாங்கள்.
300 ரூபா.
கேட்டுக்களுக்கு 300.
அதோட இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் காப்பு ஐட்டங்கள் இருக்கு.
ஆ
என்ன மாடல்னா
இது இப்படி கொழுப்பு
மூன்று மாடல் காப்பா, ரெண்டு தனித்தனி காப்பா? ரைட்.
தனி தனி தனி.
உங்களை கையில் கொழி காட்டுங்கண்ணா. அதான் இந்த இப்படி சிஸ்டத்தில் அவ்வளோ ஒரு காப்பா. என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது 300 ரூபா தான் ப்ரைஸ் தான்.
300 ரூபா.
எல்லாம் மாதிரி இதுதான்.
இது என்னன்னா
பென்.
அட பெண்ணா இதுண்ணா?
ஆ
இது பெண்ணாண்ணா?
பென் அப்படி இப்படி இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனில் இருக்குது பெண்களும். இங்கே நல்ல டிசைனில் இருக்குது. ஆனால் இது இல்லைன்னா அதோட பார்த்தீங்கன்னா இங்கே மூன்று இவ்வளோ பெண் தானா?
இது பென்சில் இருக்கு. பென்சில், இது பென்சில்.
அடா பென்சில் இங்கே பெண்களும் பெண்கள் பென்சில் பெண்கள் பெண்ணு இல்லை என்ன வேணும்னு சொன்னீங்களே.
கொப்பியில் இருக்கிற இது
இதில் நோட் புக்கெலாம் இருக்கும். அட்டே இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இப்படியான பூல் பேண்ட் ஐட்டம். இது என்னன்னா
இது சிங்கிள் போட்டு
ஒன்று என்ன விலை?
150 ரூபா.
ஒன்று 150. அதை விட பார்த்தீங்கன்னா கீழே இங்கே பூல் பேண்ட் செட்டுகளான இது கிளிப் பூல் பேண்டுமா காப் இந்த காப்பு வரும்.
ம் காப்பு இருக்கு. மாடல் காப்பு.
என்ன ப்ரைஸ்னா 200 ஆறாயிரம்.
அது 200 ரூபா.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால ஏராளமான பொருட்கள் இருக்குது. கூட கேர்ள்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கறது தான். இந்த இது என்ன ப்ரைஸ் போகுது இப்போ?
இது ஒன்று 200, மூன்று எடுத்தா 500 ரூபா.
ஒன்று 200, மூன்று எடுத்தா மூன்று எடுத்தா நல்ல மலிவாக இருக்குண்ணா.
500 ரூபா கொடுக்கும்.
நல்ல நல்ல கலர்ஸுகள் இருக்குது எல்லாமே. நல்ல நல்ல கலர்ஸுகள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இது என்னன்னா
இது பூல் வேன், சின்ன சின்ன பூல் வேன்.
அட சின்ன பூல் பேண்டு டப்பியாக இருக்காண்ணா.
இது ஃபோன் டப்பி டப்பி டப்பியாக தான் கொடுக்குறேன். 300.
என்ன ப்ரைஸ்ண்ணா டப்பி?
இதெல்லாம் 250, 300.
எல்லாமே 150.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இதோட என்னன்னா
எல்லாம் இந்த வடிவுக்கு வைக்கிற.
லவ்வர்ஸுக்கு கொடுக்குற மறுபடியும் லவ்வர்ஸாகவும் கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இங்கால இதுகள் என்னமா என்ன இது என்ன ப்ரைஸ் என்ன?
இதெல்லாம் 200.
200. இதெல்லாம் இது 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 200ஆ?
இது 100 ரூபா ஆகும்.
100 ரூபாங்க.
எல்லாம் மேலேஜ் தாங்க.
எல்லாம் மேலேஜ் தாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இது என்னன்னா மருதாணி என்ன?
இது மருதாணி, இது டிலிட் லைன்.
மருதாணி ஒன்று என்ன விலை?
இதெல்லாம் 150 ரூபா தான்.
மருதாணி ஒன்று. மருதாணி ஒன்று 150. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால கிளிப் ஐட்டம். இந்த கிளிப் என்ன விலை? என்ன ஒன்று?
கிளிப் 100 ரூபா ஆகும்.
ஒன்று 100 ரூபா.
சின்ன கல்லு கிளிப்.
சின்ன கல்லு கிளிப். இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னா என்ன விலை இந்த கிளிப்?
எல்லாம் 100 ரூபா.
என்ன விலை?
100 ரூபா.
இந்த கிளிப் 100 ரூபா. 50 ரூபாய்க்கு இருக்கான கிளிப் ஐட்டம்?
50 ரூபாய்க்கும் இந்த இதெல்லாம் 350 கொடுக்கலாம்.
ஆ ரைட். அங்கே இருக்கட்டும் பாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கால இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மேலே இது டிசைனுக்கு கொண்டு வரதோ இல்லைண்ணா?
வீடு வெளில தொங்க.
வீடுகள் வாங்க என்ன ப்ரைஸ் வேணா இது?
இதெல்லாம் 1000 ரூபா.
இது 1000 ரூபா. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிசைன் ஒரு கார்களுக்கும் கொண்டு வருவாங்க.
இதெல்லாம் 600 ரூபா.
கார்லையும் பார்த்தீங்கன்னா ஆ ரைட்.
அப்படி இருக்குது.
எல்லாமே ஒரு ஒரு ப்ரைஸ்லேயே இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால செயின் அது மட்டும்.
செயின்கள்.
அதை விட பார்த்தீங்கன்னா மாலை ஐட்டங்கள் இருக்குது. மாலை ஒன்று என்ன விலைன்னா?
இதெல்லாம் 200.
200.
எல்லாம்
எல்லா எல்லா கலர்லையுமே இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்குரிய வெள்ளி செயின்.
இது அந்த ஜிமிக்கியை விட பெரிய ஜிமிக்கி.
அப்படியே இது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் இந்த வெள்ளி செயின்கள் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா பித்தளை, பாவம் பித்தளை செயினா வெள்ளி இது தங்க செயின் மாதிரி. ஒன்று என்ன விலைன்னா இது 200.
இது வந்து 350, பெரிய நெக்லஸ் மாதிரி. இதெல்லாம் 250.
250. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால அண்ணா என்ன ஒரு என்ன சொன்னீங்க தோட்ட ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா இங்கால என்ன ப்ரைஸ் வேணா?
இது 650, இது 500, அது
பாருங்க இது 650 இவ்வளோ ஒரு மாலை.
பெரிய பெரிய ஜிமிக்கி இருக்கிறது.
ஒரு பெரிய சுகம் இல்லை. அது கூட இப்போ கேர்ள்ஸ் இப்போ பெருசு தான் போட விரும்புறது. சின்னன் போட்டா போடுற இல்லை, எல்லாம் கூட பெருசு தான் போட்டு திரியிறது. அப்போ இதுகள் என்ன ப்ரைஸ்னா?
அதெல்லாம்
செக்ஷன் செக்ஷனாக பிரிச்சிருக்கும் இல்லைண்ணா? இது என்ன அது 600.
அது 600.
இது?
இது 450.
இது 450. 450ஓட பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே இது 400, அது அது இது 350.
350.
எல்லா கலர்லையுமே இருக்கும்.
நெக்லஸ்.
அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே
பெரிய கேட்டு.
ஆ ரைட். இது வேணா இது பெரிய கியூட்டேஷன். இது என்ன ப்ரைஸ் அண்ணா?
இதெல்லாம் 300.
இது 300.
ரைட்டு. சின்ன என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
சின்ன ஒன்று 200, மூன்று எடுத்தா
மூன்று எடுத்து 500. இது ஒன்று?
அது 300 ரூபா.
ஒன்று 300 ரூபா. பெருசு எவ்வளோண்ணா? எல்லா கலர்லையுமே இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா கிளிப் ஐட்டங்கள் இருக்கு, எல்லாமே இருக்குது. கிளிப் ஐட்டங்கள் என்ன இந்த கிளிப்பில் என்ன விலைன்னா?
அது 200.
ஒன்று 200.
பெரிய கிளிப்.
பெருசு. ரைட். இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே இப்படியான காப்பு கொஞ்சம் பார்ப்போமா? இது என்ன, இது இப்போ என்ன டப்பிகளுக்கு இருக்கிறது?
இது ஸ்லேட்டு.
சிலை. ஆ, ஒன்று என்ன விலை?
ஒன்று 200. இது சின்ன 150, 250 அப்படி ஒரு இருக்குது.
ஒரு ஒரு ப்ரைஸ்லேயும் இருக்கும் அது. ஆ, ரைட். இது என்ன சுருக்காப்பாண்ணா?
அந்த மணி தொங்குற.
ஆ, மணி தொங்குற காப்பு. ஆ, ஒன்று என்ன விலை?
ஒன்று அப்படி செட்டாக கொடுக்குறேன்டா 500 கொடுக்கலாம். இது ஒன்று தனியாக கொடுக்குறேன்டா 250, 150 ரூபா கொடுக்கலாம்.
ஆ, கிளிக்குங்க சத்தங்க. அப்படியே ரைட். அதில் பார்த்தீங்கன்னா இங்கால இது என்ன?
பென்சில்.
இதுவும் பென்சில்.
இதுவும் பென்.
இது பெண்ணாண்ணா? அட, இப்போ பென் கொஞ்சம் நல்ல மாடலில் இருக்கு.
பென்.
ஏன்னா அதுதான் இது வாசம் அடிக்குமாகும். அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இது என்ன ப்ரைஸ்ண்ணா?
இதெல்லாம் சின்ன கிளிப்பு 100 ரூபா, 150, 250, பெருசு 200 அப்படி இருந்து.
ஆ, ரைட், ரைட். நல்லா இருக்கு சின்ன இல்லாமல். அதோட பாருங்க, இங்காலையும் மேலே இது இருக்குது. இது என்ன பாருங்கன்னா? இது
அது 1400 அப்படி ஒரு விலை இருக்கு.
அந்த ரைட்.
800.
அதோட பார்த்தீங்கன்னா இங்காலையும் நல்ல இது இருக்கு. இது மங்கால பார்த்த மாதிரி தானே எவ்வளோண்ணா?
இது கீடெக் பென்.
இது என்ன பென்?
கீடெக் பென்.
கீடெக் பென் உண்டு. இதில் கீடெக்கும் வருது. கீடெக்கும் பெனும் பண்ணுறால் லாபம். தனி போய் கீடெக்கை தெரிய வேண்டியது. அதில் பார்த்தீங்கன்னா இங்கால கிளிப் ஐட்டங்கள் இருக்குது. இப்போ என்ன கிளிப் பண்ணால்?
அதெல்லாம் இது 350.
350.
இது 250 அப்படியே.
250. அதில் பார்த்தீங்கன்னா இங்கால காப்பு ஐட்டங்கள் இருக்குது. காப்பு செட் என்ன விலை என்ன உண்டு?
இது காப்பு செட் அப்படியே 450.
450. அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா கீடெக்கெல்லாம் தொங்குதான் நல்லா வடியா இருக்கு எல்லாமே.
கீடெக்.
கொஞ்ச நாள் கொஞ்ச காலம் இதுவும் கொஞ்சம் நல்ல இதில் நின்றாரு. சரி அண்ணா, ஓகே. இங்கால பார்த்தீங்கன்னா இந்த காப்பு ஐட்டம் இதையும் கொஞ்சம் பார்த்துட்டேண்ணா. இப்படியான காப்பு இல்லைன்னா இப்படியான
வெல்வெட் காப்பு 400 ரூபா.
ஆ, இது 400 அண்ணா?
400.
400. ஓகேண்ணா, ஓகே, நன்றி அண்ணா. இந்த கடை இப்போ மெயினாக நல்லூருக்கு பின் வீதி வந்தா சங்கிலி என்ன சிலை இது?
திலீபன் சிலைக்கு முன்னாலே. திலீபன் சிலை.
திலீபன் சிலைக்கு பக்கத்தில் இந்த கடை இருக்கும். எல்லாமே குறைவான பொருள் தான். ஓகே அண்ணா, நன்றி.